வணக்கம் வியூவர்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இன்று நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் இரண்டு முக்கிய கிரக நிகழ்வுகளின் வக்ர நிவர்த்தி பற்றி பார்க்க இருக்கின்றோம். சனி பகவான் மற்றும் புதன் கிரகத்திற்குரிய வக்ர நிவர்த்தியானது பன்னிரண்டு ராசிகளுக்கும் தரும் பொது பலன்களை விரைவாக இந்த வீடியோவிலே காணலாம். மேஷ ராசிக்காரர்களே, சனியின் வக்ர நிவர்த்தியானது உங்களின் தடைப்பட்ட வேலைகளை தொடர்ந்து செய்ய வழிவகுக்கும். புதன் வக்ர நிவர்த்தியானது ஆளுமை மிக்க பேச்சு ஒரு தெளிவை தரும். பண விஷயத்தில் முன்னேற்றம் துவங்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த அழுத்தம் குறையும். பணவரவு மெதுவாக அதிகரிக்கும். முன் நடந்த தவறுகளை சரி செய்வதற்கு இது ஒரு நல்ல காலமாகும். மிதுன ராசி அன்பர்களே, புதன் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு பெரிய ஆதரவாக அமைய இருக்கின்றது. அதுபோலவே சனி பகவானின் வக்ர நிவர்த்தியும் பேச்சுத்திறன், வேலைவாய்ப்பு, வியாபாரம் எல்லாம் மேம்படுவதற்கான அறிகுறியாகும். தாமதமாக இருந்த அனைத்து செயல்களையும் விரைவாக செய்து முடிப்பதற்கு உந்துதல் சக்தி கிட்டும். கடகராசி அன்பர்களே, சனி மற்றும் புதன் கிரகத்தின் வக்ர நிவர்த்தியானது உங்கள் ராசிக்கு சராசரியான, அதாவது சமநிலையான பலன்களை வழங்கும். பழைய மன அழுத்தம் குறையும். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். ஆனால் நல்ல மாற்றம் தென்படுகின்றது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் கூட்டாண்மையில் ஆதரவு, வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இவை போன்றவை ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் கிட்டும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தியானது மிகப்பெரிய நற்பலன்களை வழங்க உள்ளது. தொழில் வளர்ச்சி, தேர்வுகளில் வெற்றி, பேச்சு திட்டங்களில் அதிர்ஷ்டம். அதே போல சனி பகவானின் வக்ர நிவர்த்தியும் தொழில் ஸ்தானத்திற்கும் ஒரு நிரந்தர ஸ்தானத்தை தருவதற்கும் வழிவகுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தாமதங்கள், தடைகள் அனைத்தும் அகலும். பயணங்கள், புதிய வாய்ப்புகள், குடும்ப நிம்மதி போன்ற அனைத்திலும் முன்னேற்றம் கிட்டும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக காத்திருந்த நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். பண வரவில் ஏற்பட்ட தடங்கல்கள் விலகி மனதிலே அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தியானது மிக பெரிய ஆசியாக அமையும். பொறுப்புகள் குறையும், புதிய தொடக்கங்கள் ஆரம்பமாகும். ஆன்மீக சுற்றுலா பயணங்கள், வேலையிலே முன்னேற்றம், வெளிநாட்டு வாய்ப்பு போன்றவை வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தியானது அமோக பலன்களை தர இருக்கின்றது. உடல் மன வலிமை அதிகரிக்கும். வீட்டில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்தேறும். எதிர்பாராத வெற்றி கிட்டும். கும்ப ராசி அன்பர்களுக்கு பணவசதி மேம்படும். திட்டமிட்ட செயல்களை செவ்வனே செய்து முடிப்பதற்கு ஏதுவாக அமையும். பயணங்கள், திடீர் லாபங்கள் சாத்தியமாகும். மீன ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தியானது நேர்மறை மாற்றத்தை தர இருக்கின்றது. செலவுகள் கட்டுப்படும். புதிய வேலைவாய்ப்பு, மனநிலையில் தெளிவு போன்றவை கிடைக்கும். சனி பகவான் மற்றும் புதன் பகவானின் வக்ர நிவர்த்தியானது இரண்டுமே உங்கள் முயற்சிக்கு ஆதரவு தரும் சக்தியாக மாறும் வாய்ப்புகள் தென்படுகின்றன. அத்தோடு இங்கே நாம் கூறும் கிரகங்கள் பற்றிய தகவல்கள் அனைத்தும் வலைத்தளத்தில் இருந்தே எடுத்து வருகின்றோம். உண்மையில் அவரவர் ஜாதக அமைப்பின்படி ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான வாழ்க்கை முறை அமையலாம். எனவே இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். உழைப்பும் பொறுமையும் நேர்மறை எண்ணங்களும் இருந்தால் இந்த வக்ர நிவர்த்தி காலப்பகுதி நன்றாக மாறும். அடுத்து ஆங்கில புதுவருட பலன்களை நமது Vibakya சேனலிலே எடுத்து வர இருக்கின்றோம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.